இன்னொரு சந்தேகங்க சார்.
சொல்லுங்க.
அந்த எந்த அத்தனை முட்டை இருக்குதுல்ல, அதுல எந்த முட்டையை கரெக்டா சூஸ் பண்ணி ராணி தேனியா உருவாக்குறாங்க?
பெரும்பாலும் கீழ்ப்பகுதியில் இருக்கிற முட்டையை வந்து எடுத்துக்கணுங்க. ராணி தேனி எப்படி முட்டை வைக்கும்னா, ஒரு ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக தான் முட்டை வைக்கும்.
ம். ம்.
சென்டரில் ஒரு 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 பேச்சு பேச்சாக வெளியே வந்திருக்கிற பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்ல ஒரு அருமையான கூட்டம் அப்படின்னா நடுவில் முதல்ல ஒரு ரவுண்டு வச்சிருக்கு, அடுத்த ரவுண்டு, அடுத்த ரவுண்டு, அப்படி பொரிச்சிருக்கிறதே லேயர் லேயராக தான் வெளியே வருது. அதில் அடிப்பகுதியில் இருக்கிறதுல
அது எந்த முட்டை அடிப்பகுதியில இருக்கோ அதுக்கு
வந்து ஆமாம், அடிப்பகுதியில் சைடில் வர்றதுல வைக்குமுங்க.
அந்த இதுக்கு ராயல் ஜெல்
ராயல் ஜெல்லி கொடுத்து சிலதெல்லாம், அதாவது என்ன, இதை யார் முடிவு பண்ணுறா, எதனால் இதை முடிவு பண்ணிச்சுங்கிறதெல்லாம் வந்து இன்றைக்கி வரைக்கும் ஆராய்ச்சியில் தான் இருக்குது. சிலதை தான் கண்டுபிடிச்சிருக்க முடியுது. மனிதர்களுக்கு அடுத்தபடியாக உலகத்தில் அதிகமான மக்களை அது மக்கள் வந்து அதிகமாக ஆராய்ச்சி பண்ணது தேனீக்களை தான். மனுஷன் ஆராய்ச்சி பண்ணதுக்கப்புறம் தேனீக்கள் தான் அதிகமான பேர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு புதுமையான விஷயத்தை கூட கண்டுபிடிக்கலாம்.